ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜெயலலிதா அம்மாவோட நினைவகத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இப்போ உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இங்கே முன்னாடியே ரெண்டு சிலை வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட சிலை வச்சுருந்தாங்க. செகண்ட் வந்து ஜெயலலிதா அவங்களோட சின்னதாக ஒரு சிலை மாதிரி முன்னாடி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம்.
நம்ம உள்ள வந்து போயிட்டுருக்கோம்.
ஃபுல்லாக செடியெல்லாம் வந்து நேச்சுராக இருந்தது. பூக்கள் நிறையா வச்சுருந்தாங்க. வியூ வந்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நைட் டைமில் வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது நைட் டைமில். நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒன்று தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து எம்ஜி ராமச்சந்திர பாரத ரத்னா எம்ஜிஆரோட சிலை வந்து இங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு அடுத்தது ஜெயலலிதா அவர்களோட இதை பார்க்கலாம். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
தாத்தா வரேன்.
இதை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து ஜெயலலிதா அவர்களோட நினைவகத்தை வந்து பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை.
ஜெயலலிதா சமாதி பார்க்க போயிட்டு இருக்கு.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
அம்மா அருங்காட்சியகம் அந்த சைடு இருக்கு.
நம்ம கிட்ட வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து கூட்டம் ஓரளவுக்கு இருந்தது. இந்த அவங்களோட சமாதி வந்து இதுதான். மேலே வந்து டிசைன் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. அப்படியே பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் நாங்களும். அடுத்த வீடியோவில் கலைஞர் அவர்களோட நினைவகத்தை வந்து பார்க்கலாம். அப்புறம் ஈரோட்டிலேருந்து Chennai, Chennai to Erode train ட்ராவலில் ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.